பாருங்க, எண்ணெய் பிறந்து வந்திருக்கு. அஞ்சு நிமிஷம் மூடி அடுப்பில் விடணும். விட்டால் இப்படி எண்ணெய் பிறந்து வந்துடும். குழம்பும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ இது Coriander leaf வெட்டுறேன், மல்லியில் பூண்டு. இப்போ தக்காளி போட்ட இறால் குழம்பு வைக்க போகிறேன்.
இப்போ ஒனியன்ஸை வெட்டி கொள்ளுவோம். இப்போ நீள வாக்கில் நான் வெட்டி கொள்கிறேன்.
இப்போ தக்காளியும் தூளும் எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சள் powder, Sambar powder, chilli powder. Sambar powder உரைப்பை குறைக்கிறதுக்காண்டி தான் எடுத்து நான் இப்போ இவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வெங்காயம், பூண்டு, மல்லி, கருவேப்பிலை, செத்தல் மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இது இறால் வந்து நோண்டி வச்சிருக்கிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணி இறாலுக்கு குடல் இருக்குது, குடல் எல்லாம் எடுத்து இதை க்ளீன் பண்ணி நோண்டி வச்சிருக்கிறேன். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகு, பெரிய சீரகம், வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ உடைச்ச முழுப்பல்லு பூண்டு, தக்காளி பழமும் இறாலும் போட்டு வச்சா நல்ல ருசியாக இருக்கும். கத்தரிக்காயும் போட்டு வைக்கலாம், முருங்கைக்காயும் போட்டு வைக்கலாம். இறாலுக்கு எல்லாம் காம்பினேஷன் நல்ல டேஸ்டாக இருக்கும். இன்றைக்கு நான் தக்காளி பழமும் இறாலும் போட்டு வைக்க போகிறேன். இப்போ ரெண்டு செத்தல் மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்ட உடனே அது தண்ணியில் கழுவினபடியாக வெடித்து பறக்கும், அதான் தள்ளி நிற்கிறேன். இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், பூண்டு எண்ணெய்க்கு போட்டோன்னா தூக்கி எறியுது வாசம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன். உப்பு போட்டால் வெங்காயம் வந்து கெதியில் வதங்கிடும். இப்போ நான் கையால் தான் போட்டேன். நான் இப்போ சில பேர் கரண்டியால் போடுவினம். நானும் சில கறிகளுக்கு டீஸ்பூனால் தான் போட்டுக்கொள்ளுவேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் வதங்கிட்டுது. கொஞ்சம் மல்லியில் தூவிக்கொள்கிறேன். இப்போ மல்லியில் வதங்கட்டும். மல்லியில் சாதுவாக வதங்கினா போதும். இப்போ வெட்டி வச்ச தக்காளி தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து அரை வதங்கல் வதங்கினா போதும். இறால் ஸ்ரீ இப்போ மிளகாத்தூள், Jaffna Curry Powder, அதோட ச நான் அரைச்ச Sambar power. இப்போ தண்ணி ஊற்றி கொள்கிறேன், வாட்டர். இப்போ தக்காளியும் இறாலும் போட்டு குழம்பு இப்படித்தான் வைக்கிறது. இப்போ குழம்பு கொதிக்கட்டும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ குழம்பு கொதித்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் கொஞ்சம் கெச்சப் விடுறேன். நீங்கள் விருப்பமண்டா பழப்புளி விடலாம். எனக்கு பழப்புளி விருப்பம். என்னுடைய கணவருக்கு வந்து கெச்சப் தான் பிடிக்கும். அதான் நான் கெச்சப் விடுறேன். தக்காளி பழத்தை நீள வாக்கில் வெட்டி இப்படி இறால் குழம்பு வச்சா நல்ல புட்டு மவிச்சு சாப்பிட வேணும். அவ்வளோ ருசியாக இருக்கும். எல்லாம் காணும். ம் இப்போ எண்ணெய் பிறந்து வந்திருக்கு. பாருங்க, எண்ணெய் பிறந்து வந்திருக்கு. இப்போ மல்லியில தூவிக்கொள்கிறேன். இப்போ தக்காளி பழம் போட்டு வச்ச இறால் குழம்பு ரெடி. இப்படி நீங்கள் வச்சு சாப்பிடுங்கோ. Please subscribe, like, comment, share. Thank you மக்களே. நான் இன்னும் வீடியோ போடுவேன். போடல நீங்கள் இது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்கோ. இந்த வீடியோ மேலும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி விடுங்கோ. Thank you.